வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியா மாலத்தீவு உறவுகள், இதை பற்றியான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்குமான மிக ஒரு நெருங்கிய ஒரு நட்பு வந்து ரொம்ப காலமாகவே இருந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவினுடைய முதல் பிரதமரான மவுன் அப்துல் காயிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பிரதமராக இருந்தவர். மிகவும் மிகவும் நெருங்கிய ஒரு நட்பை வந்து இந்தியா கூட பாராட்டியவர். இவர் இருக்கிறப்ப தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ புரட்சி வந்து மாலத்தீவுல வந்து ஏற்ப ஏற்பட இருந்த போது இந்திய இராணுவத்தை இறக்கி அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்திய அரசாங்கம் தான் காப்பாற்றி இந்த மாலத்தீவை வந்து ஒரு ஜனநாயக நாடா வ வலுப்பெறுவதற்கு இந்தியாவினோட உதவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நம்ம இராணுவத்தை இறக்கி இவருடைய ஆட்சியை வந்து காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அவர் யாருன்னா முகமது நசீத். இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரோ இந்தியா. அவர் வந்து இந்தியாவுக்காக மிகவும் சப்போர்ட் செய்யக்கூடியவர். நிறையா எம்ஓஎஸ் வந்து இவர் ஒரு பீரியடில் வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நிறையா இந்திய ப்ராஜெக்டுகளை மாலத்தீவுக்கு வந்து கொண்டு வந்தது இவரும் முக்கியமான ஆள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முகமது வஹீத் ஹாசன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வந்து இந்தியா அவுட்டோட இந்த கேம்பெயின் வந்து எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அப்துல்லா யாமின் அப்படிங்கிறவர் வந்து பிர பிரதமராக வர்றப்ப தான். இந்த முகமது வாஹித் ஹாசன் இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து ஒரு சீரான உறவு உறவு முறை. ஆனால் வந்து இந்திய ப்ராஜெக்டுகள்லாம் அங்கே வந்து ரொம்ப தாமதம் அடையுது. இப்போ வந்து எப்போ இதுக்கு வந்து விதையிடப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து அப்படியே இந்தியா சம்பந்தமாக அந்த சப்போர்ட் லைட்டாக குறையுது. ஆனால் வந்து இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள் முளைக்கலை. அப்துல்லா யாமின் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு இவர் வந்தப்ப கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு ப்ரோ சைனா ஸ்டாண்ட் எடுக்கிறாப்புல. சைலண்டா இந்தியா அவுட் கேம்பெயின் வந்து அப்பதான் ஆரம்பிக்குது ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் முகமது சோலி இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவர் வந்து ஸ்ட்ராங்கான இந்தியா சப்போர்ட்டர். இந்தியாவுடைய திட்டங்களை மிக கடுமையாக வந்து மாலத்தீவில் வந்து நிறைவேற்றினவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு சிறப்பான இந்தியாவுக்கு ஆதரவான ஆட்சி வந்து மாலத்தீவில் வந்து நடைபெற்றது. அதுக்கு அடுத்தது தான் நம்ம முகமது முய்சு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ ப்ரெசன்ட்ல வரைக்கும் இப்போ வந்து மாலத்தீவு ஆண்டுகிட்டு இருக்கார். இவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயினே வந்து இந்தியா அவுட் ஸ்லோகன் தான்.
சரி, இந்தியா அவுட்னா இந்தியா ரொம்ப கடுமையான இராணுவ தளங்களை எல்லாம் அங்கே வச்சிருக்கா அப்படின்னா நானும் ஆரம்பத்தில் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது வெறும் எழுபத்தஞ்சு பேர் ஒரு சில ரேடார் கண்காணிப்புக்காகவும் அவங்களுடைய மருத்துவ விமானத்தை வந்து அது வந்து நாம ஃப்ரீயா கொடுத்தது, இந்த ட்ரோனியர் விமானம்னு சொல்றோம்ல, அந்த டோனியர் விமானத்தை நம்மளுடைய, அதாவது அது வந்து ஒரு ஆம்புலன்ஸ், ஏர் ஆம்புலன்ஸ், அதை ஓட்டுவதற்காகவும் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து அங்கே மெயின்டெனன்ஸுக்கு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பேர். இதைத்தான் இந்தியா அவுட் இந்தியா அவுட்டுன்னு சொல்லி பெரிய அளவில் ஒரு கேம்பெயினை பண்ணி ஏதோ இந்தியா மாலத்தீவையே கேப்சர் பண்ணி வச்சிருக்க மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்த அது வந்து அவர் கிளிக் ஆனிச்சு. முகமது மொய்சு வந்து வந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கைகளில் வந்து இவர் ஈடுபட்டார். இவருக்கு சைனாவுக்கு வந்து கடுமையான சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட ப்ராஜெக்ட்லாம் ஸ்லோ ஸ்டாப் பண்ணாங்க. இந்தியாவுடைய அந்த ஏர் ஆம்புலன்ஸை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அந்த எழுபத்தஞ்சு பேர் இராணுவ சம்மந்தப்பட்ட இந்த மெயின்டெனன்ஸ்க்காக இருந்தாங்களா, அவங்கெல்லாம் வெளியே இருந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பெருசாக நரேந்திர மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவு போனப்ப அதை வந்து கமெண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செய்ய முடியுமா மாலத்தீவு அளவுக்கு, நீங்கள் டூரிஸ்ட் எப்படி நீங்கள் பெருசாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மோசமாக ட்விட்டரில் வந்து அவங்க அவருடைய மினிஸ்டர்ஸை விமர்சனம் பண்ணது, அதுக்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு இந்தியாவில் சந்திச்சது. அதனாலேயே மாலத்தீவினுடைய அந்த சுற்றுலாத்துறை வந்து படுபாதாளத்துக்கு விழுந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணாருன்னா முகமது முய் முய்சு இந்தியாவுக்கு எதிரான கேம்பெயின் வந்து பண்ணி சைனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு. எப்பயுமே மாலத்தீவுல வந்து அதிபர்கள் பதவி ஏற்ற பிறகு முதல்ல அவங்க வந்து இந்தியாவுக்கு தான் வருவாங்க. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணாரு, முதல்ல போனது வந்து சைனாவுக்கு. சரி, சைனாவுக்கு போயிட்டு சைனா வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி மாலத்தீவை வந்து கடுமையாக ஏக்கிருச்சா அப்படின்னா அது கிடையாது. அவங்க சைனாவோட இதுவே வந்து எப்படின்னா, அதாவது கடனை கொடுத்து அவங்க வந்து துறைமுகங்களையோ ஏர்போர்ட்டையோ தன்னுடைய இதுக்கு வந்து எடுத்துக்கிறது. இதுதான், அதாவது காசை கொடுத்துட்டு நாட்டை எழுதி வாங்குற வேலையை வந்து அவங்க நல்லா பார்ப்பாங்க. இது போலதான் வந்து ஸ்ரீலங்காவில் கம்பன் தோட்ட துறைமுகம் இது எல்லாம் வந்து நடந்தது, கொழும்பு துறைமுகம், அதே மாதிரி வந்து அந்த கொழும்பு போர்ட்சிட்டி, இதெல்லாம் வந்து நூறு ஆண்டுகளுக்கு குத்தகை இருக்கு. ஸோ இதே மாதிரி மிகப்பெரிய அளவில் மணியை வந்து காசை அவங்களுக்கு கொடுத்து வட்டி கொடுக்குற மாதிரி திருப்பி அந்த நாட்டையை எழுதி வாங்குற வேலைகளில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே வேலையை வந்து மாலத்தீவுலையும் செய்வதற்கான முயற்சிகள்லாம் அவங்க ஈடுபட்டாங்க. முகமது முயிசு வந்து இந்தியாவை எதிர்த்துட்டு சைனாவுக்கு போறாரு, சைனா அதிபரை சந்திக்கிறாரு. நிறைய சைனாவுக்கும் அவங்களுக்கும் எம்ஓஎஸ் சைன் ஆகுது. ஆனா இந்தியா வந்து வழக்கமாக வந்து ஸ்டாண்டர்டா மாலத்தீவுக்கு வருஷத்துக்கு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடியை வந்து மருத்துவ வசதிக்காகவும் எது எதுக்கெல்லாம் வந்து சுகாதார பர பராமரிப்புக்கெல்லாம் என்னென்ன செலவு பண்ணாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க. இவர் முகமது முயிசு வந்து எதிர்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணல, அதை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இவர் முகமது முயிசு வந்து சீனா கிட்ட மிக கடுமையாக எதிர்பார்த்தாரு. ஆனா வந்து சைனாவுடைய பா இது வந்து பார்வை வந்து எப்படின்னா, நான் எவ்வளவு கொடுத்தா எனக்கு என்ன ஆதாயம், சரி ஓகே நான் ஒரு உனக்கு வந்து ஒரு பில்லியன் கொடுக்குறேன்னா அதுக்கு பதிலாக நீ வந்து எனக்கு என்ன செய்யற, என்னுடைய இராணுவ தளங்களை வந்து மாலத்தீவுல அமைக்கணும், இது போன்ற ஒரு இன்டர்னல் அஜெண்டாவோட தான் அவங்க செயல்பட்டாங்க. ஆனா வந்து அவர் முகமது மியூஸ் எதிர் மொய்சு எதிர்பார்த்த அளவுக்கான உதவி வந்து இவங்கள்ட்ட இருந்து கிடைக்கல. அதனால கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முகமது முயிசு வந்து இந்தியா பக்கம் பார்வையை திருப்ப ஆரம்பிச்சிட்டார். காரணம் என்ன, இந்திய மாலத்தீவு மக்கள்கிட்டையும் இந்திய ஆதரவு நிலை வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியாவுக்கு விஜயம் செய்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை பிரதமர் இவங்களெல்லாம் சந்திச்சாரு. சந்திச்ச பிறகு ஓரளவுக்கு அந்த இது வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்து சால்வான மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நரேந்திர மோடி அவர்களை தன்னுடைய மாலத்தீவினுடைய இண்டிபெண்டன்ஸ் டேவோட செலிப்ரேஷன்ல கலந்துக்கணும், சீஃப் கெஸ்டா வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாப்புல. இதுதான் வந்து வாழ்க்கை அப்படியே வந்து மாறுது. இந்த என்ன சொல்றது, வாழ்க்கை வந்து ஒரு சக்கரம், இன்னைக்கு இங்க இருக்கிறது அடுத்தது ஒரு நாள் கிட்டக்க வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே கதை தான். மிகப்பெரிய ஒரு யூட்டன் மாலத்தீவு அடிக்குது. நரேந்திர மோடி அவர்களே தன்னுடைய இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. மோடியை புகழ்ந்து தள்ளுறாரு மொய்சு. மிகப்பெரிய ஒரு மாலத்தீவே ஒரு திருவிழா களம் பூண்டு ஒரு டான்ஸ் ப நிகழ்ச்சிகளோட எல்லாம் வந்து நாட்டிய நடன நிகழ்ச்சிகளோட மிகப்பெரிய அளவில் இந்திய பிரதமருக்கு வரவேற்பு நடந்ததை நாம் எல்லாமே வந்து பார்த்தோம். சரி, இதுல வந்து இந்தியாவுக்கு என்ன இதுல முக்கியமான ஒரு இது அப்படின்னா, இந்தியா மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்குமான வர்த்தகம் வந்து இனி வந்து இந்திய ரூபாயில் செயல்படுவதற்காக ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகிருக்கு. இந்தியாவினுடைய யூபிஐ இனி மாலத்தீவுலையும் செல்லும். இனி வந்து நம்ம அங்கே போயிட்டு மாலத்தீவு ரூபிலையோ இல்லை டாலர்லையோ நம்ம வந்து செலவு செய்யவில்லை. இங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு போனால் இனி யூபிஐ வந்து பண்ணிட்டு போயிடலாம். அதற்கு அதனால வந்து இது மாலத்தீவுக்கும் இது ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இந்தியாவின் ரூபாய் மதிப்பை வந்து உயர்த்துவதற்கு இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான இது. மற்ற பிரகாரம் ஏற்கனவே மால மாலத்தீவில் நம்ம மொய்சு வந்து டெம்ப டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணியிருந்த இந்த இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திட்டங்கள்லாம் வந்து இனி ஒன்று ஒன்றா வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய எம்ஓஎஸ் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சிறப்பான திருப்பம். ஓகே, ஏன் வந்து இந்தியாவுக்கு மாலத்தீவினுடைய இந்த நட்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம இந்திய பெருங்கடலை தூரத்தில் இருந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு மூலோபாயமான ஒரு முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல வந்து மாலத்தீவு இருக்கு. அந்த இடத்துல நமக்கு ஒரு நேவல் நேவல் பேஸ் இருந்துச்சு அப்படின்னா நாம வந்து இந்திய பெருங்கடல் பகுதியை தூரமா இருந்து நம்ம வீட்டுக்குள்ள யார் போறா, என்ன ஏது, எதிரி எங்க இருக்கான் என்னங்கிறத மிக அழகா வந்து நாம வந்து சோதிக்க முடியும். இதனாலதான் நாம வந்து மாலத்தீவு, இது இது மாலத்தீவு இல்லை அப்படின்னா லட்சத்தீவு அதுக்கு பக்கத்துல இருக்குது. இருந்தாலும் மாலத்தீவு வந்து நமக்கு ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி, அதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு இந்தியா நினைக்குது. ஏன்னா இந்து மகா சமுத்திரத்தில் இந்தியாவின் ஆதிக்கம் இன்னும் நிலை பெறணும் அப்படின்னா மாலத்தீவு போன்ற நாடுகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனாலதான் நாம வந்து இவ்வளவு சிறிய நாடா இருந்தாலும் மாலத்தீவை வந்து நம்ம இன்னும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.